ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் இதுவரை மூன்று லீக் போட்டிகளில் விளையாடியிருக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதில் ஒரேயொரு வெற்றியை மட்டுமே பெற்றுள்ளது. முதல் லீக் போட்டியில் மும்பை இந்தியன்சுக்கு எதிராக வெற்றி பெற்ற பிறகு அடுத்த இரண்டு லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகளுக்கு எதிராக சிஎஸ்கே தோல்வியை சந்தித்தது. யு சொதப்பும் திரிபாதி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ராகுல் திரிபாதிக்கு ஓபனர் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், திரிபாதிக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் பவர் பிளேவில் தொடர்ந்து அதிரடி காட்ட வேண்டும் என்பதுதான் சிஎஸ்கேவின் திட்டமாக இருக்கிறது எனக் கூறினார். ஷூ சிஎஸ்கே வந்த புது வீரர். இந்நிலையில் மும்பையை சேர்ந்த top order batter Ayush Mhatre நேற்று சென்னை வந்து பயிற்சியில் பேட்டிங் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் தனது பேட்டிங் திரையை வெளிக்காட்டத்தான் சிஎஸ்கே வந்தாராம். சிஎஸ்கே டாப் ஆர்டர் சொதப்பி வரும் நிலையில் மாத்ரேவை திடீரென்று அணிக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதுகுறித்து பேசிய சிஎஸ்கே சிஓ காசி விஸ்வநாதன், ஆம், ஆயுஷ் மாத்ரே ட்ரையலுக்காக அழைக்கப்பட்டார். அணியில் யாராவது காயம் காரணமாக விலகினால் மாற்றாக இவரை சேர்ப்போம். அவ்வளவுதான். கூடுதலாக யாரையும் சேர்க்கவில்லை என குதர்க்கமாக பேசினார். ஷூ டாப் ஆர்டரில் ஆயுஷ் மாத்ரே தற்போது சிறந்த பார்மில் இருக்கிறார். இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து ஆம் ஆண்டில் மும்பை அணிக்காக ஏழு போட்டிகளில் அறுபத்தைந்து புள்ளி நான்கு இரண்டு சராரியில் இரண்டு சதம், ஒரு அரை சதம் உட்பட நானூற்று ஐம்பத்தெட்டு ரன்களை குவித்துள்ளார். மேலும் ரஞ்சி கோப்பை தொடரில் ஒரு போட்டியில் நூற்று எழுபத்தாறு ரன்களையும் குவித்தார். தற்போது அவர் நல்ல பார்மில் இருப்பதால்தான் சிஎஸ்கே இவரை அழைத்துள்ளது. ஸ்பின்னர்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடிய இவர் ட்ரையலில் அபாரமாக செயல்படும் பட்சத்தில் உடனே அணியில் சேர்க்கப்பட வாய்ப்புள்ளது. அப்படி சேர்த்தால் டாப் ஆர்டரில் திரிபாதிக்கு மாற்றாக மும்பை ஓபனர் ஆயுஷ் மாத்ரே விளையாடுவார் எனக் கருதப்படுகிறது.